ஆச்சரியமான விஷயங்கள் நிறைய இருக்கு சார், ஆச்சரியமான விஷயங்கள் நிறைய இருக்கு. தூக்கணாங்குருவி கூடு கட்டும் பார்த்துறீங்களா? நான் கேட்குறேன், ஏதாவது ஒரு சிவில் இன்ஜினியரை, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்த சிவில் இன்ஜினியர்கிட்ட அந்த கூடை கொடுத்துட்டு பிரிக்க சொல்லுங்க பார்ப்போம். அதை அறுபடாமல் பிரிக்க சொல்லுங்க பார்ப்போம். முடியாது சார். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஞானத்தை கடவுள் வச்சிருக்கிறான் சார். அதை நாம வந்து அந்த திறமைகள், திறமை வேற, புத்திசாலித்தனம் வேற, ஞானம் வேற, அறிவு வேற, எல்லாத்தையும் வேறுபட்ட நிலையில வெறும் நம்ம படித்தால் அறிவு, அறிவே ஞானமாக மாறணும். பட்டறிவு வேற, படிப்பறிவு வேற. அந்த பட்டறிவில் இருக்கிற உண்மைகளை நம்ம நிறைய படிக்கணும் சார், பிள்ளைகளுக்கு தெரிஞ்சுக்கணும், சொல்லணும். இன்னொரு நிகழ்வை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்திருந்தது உங்களுக்கு பல பேருக்கு தெரியும், மூத்தவர்களுக்கு தெரியும், இருந்தால் நினைவுபடுத்துறேன். எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்திருக்கிறார் சட்டமன்றத்தில். ஆளுங்கட்சியாக இருப்பது அன்றைக்கு காங்கிரஸ் கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கிறது. மாண்புமிகு சி சுப்பிரமணியம் அவர்கள் எழுந்து ஒரு மணி நேரம் ஒரு விவாதத்துக்கான உரையை நிகழ்த்துகிறார். நிதி பற்றிய நிக உரையை நிகழ்த்தி முடித்த பிறகு ஆளுங்கட்சியாக காங்கிரஸ் பெருமக்கள் எல்லாம் அமைதியாக இருக்கிறார்கள். ஆனால் பேரறிஞர் அண்ணாவால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. மெத்த படித்த மேதை எழுந்தார். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆற்றிய உரை இயேசுநாதர் மலைப்பொழிவு செய்தது போல் இருந்தது என்று கௌரவம் கொடுத்து பாராட்டினார். எல்லோரும் கைத்தட்டினார்கள். ஆனால் மாண்புமிகு சி சுப்பிரமணியம் எழுந்தார். என்னை எதிர்க்கட்சி தலைவர் இயேசுநாதர் என்று சொன்னது பெருமையாக இருக்கிறது, என்னை சிலுவையில் அறையாமல் இருந்தால் சரின்னார். உடனே பேரறிஞர் அண்ணா மெத்த படித்தவர் இல்லையா, இயேசுநாதரை சிலுவையில் அறைந்தது அவரோடு இருந்தவர்களை தவிர எதிர்கட்சிக்காரர்கள் இல்லைன்னார். அப்ப சிஎஸும் சந்தோஷப்பட்டாரு, அண்ணாவும் சந்தோஷம். எதுக்குன்னா அறிஞனை அறிஞன் மதிப்பான். நாம் ஒரு இடத்துல இருக்கணும்னா கலகலப்பு இருக்கணும் சார், கலவரம் இருக்கக்கூடாது. அதுதான் நமக்கு நிறைய நிறைய கற்க வேண்டியது ஏகப்பட்டது இருக்குது சார். கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இவன் என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, சொல்லவே சொல்லாது. நான் சொல்றது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தி கோயம்பேடுல மார்க்கெட்லேருந்து வர்ற பஸ்ஸு வரும். மார்கழி மாதம் காலையில் வெடிய வெடிய நாலு மணிக்கு பஸ் வரும். அந்த பஸ்ஸில் யார் வருவாங்கன்றீங்க? கிராமங்களுக்கெல்லாம் காய்கறியை விற்கிறதுக்கு அவங்க தான் வாங்கின்னு வருவாங்க, கூட கூடையாக வாங்கின்னு. ரெண்டு அம்மா போய் ரெண்டு கூடையில் காய்கறி வாங்கின்னு வந்து ஓடியாந்து ஒரு ஜன்னலில் ஒன்று உட்காந்து இன்னொரு ஜன்னலில் பேக் சீட்டில் ஒன்று உட்காந்துது. நம்மால் ஒருத்தன் மூட்டையில் கட்டின்னு அந்த காய்கறியை தூக்கின்னு பின் சீட்டில் மூணு பேர் தான் உட்காந்தான். சரி டைம் ஆகி போச்சு, ஃபஸ்ட்டு சிங்கிள் மூணு பேராவது இருக்கிறானே, நான் லக்கேஜ் போட்டுருவோன்னு சொல்லி டிரைவருக்கு விசில ஊதுனாரு. கா வண்டி புறப்பட்டுட்டுது.
ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும், மார்கழி குளிர், காற்று உசு உசுன்னு அடிக்குது. முன்னாடி உட்காந்த அம்மா சொல்லுது, ஏ கண்டக்டருங்க வா, இந்த சட்டரை மூடு, இந்த காற்று அடிச்சா நான் எனக்கு உசுறு போடும், மூடுன்னுது. மூடிட்டான். பின்னாடி இருக்கிறவன் அந்த அம்மா கத்துது, என்ன அவ சொல்லிட்டா மாட்டான், நீ மூடிடுற அந்த சட்டரை திரையா, காற்று இல்லாத ஏன் மூச்சு உயிர் போடும் போலக்குது திறன்னு. அவனுக்கா ஃபஸ்ட்டு சிங்கிளே என்னடா தகராறு, இப்போ அவன் மூடுறதா திறக்கிறதான்னு அவன் யோசிக்கிறான். பின்னாடி இருந்த நம்மால் சொன்னான், ஒரு அஞ்சு நிமிஷம் மூடு, ஒன்று போகட்டும், இன்னொரு அஞ்சு நிமிஷம் திற, இன்னொன்று போகட்டும், நிம்மதியாக போகலாம், அதுக்கு ஏன் நீ டென்ஷன் ஆகிறேன்னா. அதுக்கு அவன் சொன்னார், கண்டக்டர் சொன்னார், நீ சொல்லிட்டு போடுவ, இந்த ரெண்டும் போயிட்டாக்கா அந்த வீட்டுக்காரனுக்கு எவன்டா பதில் சொல்கிறதுன்னா, அதை பற்றி நீ கவலைப்படாத, அது நான் தான்னா. இப்போ அவனுக்குள்ள அவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குதுன்னு கண்டக்டருக்கு தெரியுமா? அவர் விசாரணை பண்ணி என்கொயரி பண்ணி ஏற்றுறாரு. சார், நம்ம வீட்டில் இருக்கிற தாய், தாரம், சகோதரி அத்தனை பேரும் பிறவி ஞானம் பெற்றவர்கள்ன்ற முதல்ல நம்புங்க. நமக்கெல்லாம் அறிவு தான், அவங்களுக்கு தான் ஞானமே. நானே கேட்டேன் சார், என் சம்சாரத்துக்கு ஜவுளி கடை கூட்டின்னு போய் ஐயாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுக்கிறேன். அம்மா உங்கள் அம்மாவுக்கு ஒன்று, அவங்களுக்கும் அதே ஐயாயிரம், எங்கள் அம்மாவுக்கு ஒன்று எடுனேன் ஆயிரத்தி ஐநூறு. மனசு கேட்கல. ஏம்மா உன் ரேஞ்சுக்கு உங்கள் அம்மாவுக்கு எடுக்கிற, எங்கள் அம்மாவுக்கு அவள் வெறும் ஆயிரத்தி ஐநூறு. சும்மாரியா, உனக்கு என்ன தெரியும்? எங்கள் அம்மா ரெண்டு நாள் கட்டி இருந்துட்டு என்கிட்ட கொடுத்துருவாங்க. உங்கள் அம்மாவுக்கு எடுத்து கொடுத்தா என் நாத்தனாருக்கு தான் கொடுப்பாங்க, எனக்கா கொடுப்பாங்க? எவ்வளோ விஷயம் அது உள்ளே இருக்குது சார். இதில் ஏதாவது திருமணத்தில் தம்பதிகள் இப்படி வாழணும்னு எவனா புஸ்தகமாக எழுதுகிறான் அவங்களுக்கு. அதனால்தான் பெண்ணுக்குள் ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன் மண்ணுக்குள்ளே சில மூடனங்கள் மாதர் அறிவை கெடுத்தார். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டு மறிவினில் ஆணுக்கு பெண் இழைப்பில்லை காண் என்று கும்மியடின்னு பாரதி அன்னைக்கே எழுதணும். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். எல்லாரையும் சமமா மதிக்கிற மனோபாவமே உயர்ந்தது இல்லையா? கல்வி அதுதான் தரணும், படிப்பு அதுதானே தரணும். எவ்வளோ பெரிய சிறப்பு, எவ்வளோ பெரிய சார். எந்த இடத்துல இருந்தாலும் நாம நாம இருக்கணும், நாம ஜெயிக்கணும். எவ்வளோ அனுபவம் தெரியுமா அது? ஒரு சின்ன நிகழ்ச்சிகள் தான் சொல்றேன். ஹாக்கி போட்டி நடக்குது. ஹாக்கி போட்டியில அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த மாண்புமிகு முத்தமிழ் அறிஞர் அவர்கள் தான் வந்து பரிசு கொடுக்கணும்.
பரிசு கொடுக்கறதுக்காக வந்தவர் அங்கே என்ன ஆகி போச்சு, ரெண்டு பேருமே சமமாக போட்டாங்க கோலை. ஹாக்கியில் ரெண்டு டீமும் சமமாக போட்டாங்க. உடனே என்ன பண்ணாங்க, டாஸ் போடுறாங்க, ஒரு நாணயத்தை சுண்டி விடுறாங்க. உனக்கு என்ன வேணும்? ஒரு டீம் பூ கேட்டான். இன்னொருங்க என்ன வேணும்? ஒரு டீம் தலை கேட்டான். பூ கேட்டவனுக்கு விழுந்து போச்சு. பூ கேட்டவன் டீம் ஜெயிச்சிட்டுது. பரிசு கொடுத்தார். பரிசு கொடுக்கும்போது என்ன, எல்லாரும் யாரும் மனசு நோகக்கூடாது இல்லை அவனும் என்ன வார்த்தை சொன்னார் தெரியுமா? இது நாணயமான வெற்றி, நாணயத்தால் வந்த வெற்றி. தலை கேட்பது வன்முறைதானே, தலை கேட்பது வன்முறைதானே, அதனால் பூ கேட்டவர்கள் ஜெயித்தார்கள்னு சொன்னார். என்ன அழகான பார்வை பார்த்தீங்களா சார்? எதையுமே நம்ம பார்க்குற பார்வையில தான் சார் உயர்ந்து உயர்வும் தாழ்வும் தெரியும். உண்மையா இல்லையாங்க? அதுதான் சொன்னாங்க கவிதா ஜோன், மனம் அதுதான் உயரத்தையும் பார்க்கும் தாழ்வையும் பார்க்கும். வெள்ளத்தனைய மலநீட்ட மாந்தர் தான் உள்ளத்தனையது உயர்வு. எண்ணிய எண்ணியாங்கு எய்தவர் எண்ணிய திண்ணியராக பெறின். அப்ப என் மனம்தான் என் உயரத்துக்கும் தாழ்வுக்கும் காரணம் என்றால் சிந்திச்சு பார்க்கணும். நீங்க ஆட்டோக்காரர் கேட்டு பாருங்க, ஆட்டோக்காரர் தம்பியை கேளுங்க, பக்கத்து தெருவுக்கு தான் நீங்க போக வேண்டியிருக்கும். ஆனா அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? சார் எவ்வளோ தூரங்க தெரியுமா, எங்கெங்க போய் சுத்தின்னு வரணும் தெரியுமா அப்படின்னுவார். ஆனா ரியல் எஸ்டேட் கேளுங்க, பள்ளிக்கு அருகில், மருத்துவமனைக்கு அருகில், எல்லாத்துக்கும் அருகில், பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். இருந்தாலும் அவர் அருகில் அருகில்னு சொல்லுவார், இவர் அருகில் இருப்பதை தூரம் தூரம்னு சொல்லுவார். அவர் அவர்கள் பார்க்கிற பார்வையில தான் உயர்வும் தாழ்வும் இருக்கிறது. நம்ம மனசு அம்மா சொன்னாங்க. நான் உண்மையில் சமீபத்தில் ஒரு யூடியூப்பில் ஒன்று பார்த்தேன், ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. என்னமான சிந்தனைன்னு நினச்சி பார்த்தேன். இருந்தாலும் அதை உங்களுக்கு கேட்டிருப்பீங்க, இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒருத்தர் அஞ்சு மணிக்கு ஃப்ளைட்டு அஞ்சு மணிக்கு ஃப்ளைட்டு பிடிக்கிறவர் என்ன பண்ணார், ரெண்டு மணிக்கு எழுந்தால் தான் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி இருக்கணும். இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட் போகணுன்னா மூணு ஹவருக்கு முன்னாடி நிற்கணும். ஒன் ஹவர் ஆகும் அவர் வீட்டிலேருந்து போகிறதுக்கு. டிரைவர்கிட்ட சொன்னார், நீ ரெண்டு மணிக்கு வந்திருப்பா, நான் மூணு மணிக்கெலாம் அங்கே இருக்கணும் அப்படின்னு. ரெண்டு மணிக்கு வர்றேன்னு சொன்ன டிரைவரு ரெண்டரை மணிக்கு வர்றாரு. அரை மணி நேரம் லேட்டானதுனால கொதிச்சு பிபி ஏறி எல்லாம் போய் அந்த ஆள் தலைகீழ பேச ஆரம்பிச்சிட்டோம். போச்சு பயணமே போச்சு, பயணமே போச்சு, பயணம்.
எப்படியோ ஒன்று நான் சீக்கிரம் கொண்டு போய் விட்டுறேன்னா. போகிற வழியில் பல்லாவரம் தாண்டறதுக்குள்ளே ஒரு டயர் பஞ்சர் ஆகி போச்சு. நொந்து நூலாயிட்டான் அந்த ஆள். இன்னைக்கு போச்சுரா, எல்லாமே குட்டிச்சவராகிட்டான், இப்படி பண்ணிட்டானேன்னு. அந்த நேரத்தில் ஒருத்தன் பைக்கில் வந்தவன், ஐயா உங்கள் அவசரம் புரியுது, ஏதோ ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க, எங்கே போகணும்? ஏர்போர்ட்டா? உட்காருங்க நான் கொண்டு போய் வரேன். கொண்டு போய் விட்டான் சார். செக்கின்லாம் முடிஞ்சது, எல்லாம் டிக்கெட் உள்ளே பா இது வாங்கி உள்ளே போயிட்டார். ஃப்ளைட்டில் போய் உக்காந்தார். உக்காந்த போது நினச்சார், ஹ, தெய்வம் முதல்ல சோதிச்சுது. அரை மணி நேரம் அந்த படுபாவி லேட்டாக வந்தான். சரிதான்னு போனோம்னா டயர் போயிட்டுது. அந்த நேரத்தில் கடவுள் மாதிரி ஒருத்தன் வந்து பைக்கில் கூட்டின்னு வந்தான் பத்தியா, உண்மையிலேயே வந்தான்டா எனக்கு கடவுள்னா. ஃப்ளைட்டு பறக்க ஆரம்பிச்சுது, மேலே போச்சு. கொஞ்ச நேரத்தில் பைலட்டு சொன்னார், விமானத்தில் எதிர்பாராத கோளாறு வந்துட்டுது, அவங்கவுங்க தயாராக பாராசூட்டை கையில் எடுங்க, அவங்கவுங்க பொழைச்சிங்கன்னா. அப்போ அவர் நினைக்கிறாரு, லேட்டாக வர்றது மூலமாக கடவுள் எனக்கு உணர்த்தினான், நான் புரிஞ்சிக்கல. டயரை வெடிக்க வச்சு என்னை நிறுத்த பார்த்தான் கடவுள், நான் புரிஞ்சிக்கல. எங்கேருந்தோ ஒருத்தன் யமனாட்டம் வந்து என்னை பைக்கில் கூட்டான். நான் என்ன சொல்ல வரேன், அரை மணி நேரத்துக்கு முந்தைய அவன் கடவுளாக தெரிஞ்சான், அரை மணி நேரத்தில் அவன் யமனாயிட்டான் சார். இதுதான் நம்ம மதிப்பீடு, இதுதான் நம்ம மதிப்பீடு. எதுவும் எப்போதும் நடக்க வேண்டுமென்றால் நடந்தே தீரும் என்ற ஞானம் எப்பொழுது வருகிறதோ அப்பொழுது அதை மற்றவர்கள் மீது நாம் சுமத்த முற்பட மாட்டோம். இது உண்மை சார். நாம் எதுவாக மாற வேண்டும் என்று சதா நினைக்கிறோமோ நாம் அதுவாகவே மாறுவோம் என்பதுதான் உபனிஷதம் போதிக்கிற சாரம். எல்லாமே சொல்றேன், எல்லாமே புராணங்கள் வேதங்கள் பொய்யல்ல. ஞான பிழிவுகள் மனிதனை வழிநடத்துகிற அற்புத சக்தி வாய்ந்தது. இன்னும் சொல்ல போனால் ஒரு விதைக்குள்ளே ஒரு விருட்சம் விஸ்வரூபமே அடங்கி கிடக்குது. ஒரு ஆல அரச மரத்தினுடைய விதையை பாருங்க, ஆலமரத்தினுடைய விதையை பாருங்க, கண்ணுக்கே தெரியாது சார் அது. ஆனா அதுக்குள்ள எவ்வளவு பெரிய ஆலமரம் உள்ள இருக்குது. ஆச்சரியமான விஷயங்கள் நிறைய இருக்கு சார், ஆச்சரியமான விஷயங்கள் நிறைய இருக்கு. தூக்கணாங்குருவி கூடு கட்டும் பார்த்துறீங்களா? நான் கேட்குறேன், ஏதாவது ஒரு சிவில் இன்ஜினியரை, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்த சிவில் இன்ஜினியர்கிட்ட அந்த கூடை கொடுத்துட்டு பிரிக்க சொல்லுங்க பார்ப்போம். அதை அறுபடாமல் பிரிக்க சொல்லுங்க பார்ப்போம். முடியாது சார். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஞானத்தை கடவுள் வச்சிருக்கிறான் சார். அதை நாம வந்து அந்த திறமைகள், திறமை வேற, புத்திசாலித்தனம் வேற, ஞானம் வேற, அறிவு வேற, எல்லாத்தையும் வேறுபட்ட நிலையில வெறும் நம்ம படித்தால் அறிவு, அறிவே ஞானமாக மாறணும். பட்டறிவு வேற, படிப்பறிவு வேற. அந்த பட்டறிவில் இருக்கிற உண்மைகளை நம்ம நிறைய படிக்கணும் சார். பிள்ளைகளுக்கு தெரிஞ்சுக்கணும், சொல்லணும்.
இன்னொரு நிகழ்வை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்திருந்தது உங்களுக்கு பல பேருக்கு தெரியும், மூத்தவர்களுக்கு தெரியும், இருந்தால் நினைவுபடுத்துறேன். எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்திருக்கிறார் சட்டமன்றத்தில். ஆளுங்கட்சியாக இருப்பது அன்றைக்கு காங்கிரஸ் கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கிறது. மாண்புமிகு சி சுப்பிரமணியம் அவர்கள் எழுந்து ஒரு மணி நேரம் ஒரு விவாதத்துக்கான உரையை நிகழ்த்துகிறார். நிதி பற்றிய நிக உரையை நிகழ்த்தி முடித்த பிறகு ஆளுங்கட்சியாக காங்கிரஸ் பெருமக்கள் எல்லாம் அமைதியாக இருக்கிறார்கள். ஆனால் பேரறிஞர் அண்ணாவால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. மெத்த படித்த மேதை எழுந்தார். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆற்றிய உரை இயேசுநாதர் மலைப்பொழிவு செய்தது போல் இருந்தது என்று கௌரவம் கொடுத்து பாராட்டினார். எல்லோரும் கைத்தட்டினார்கள். ஆனால் மாண்புமிகு சி சுப்பிரமணியம் எழுந்தார். என்னை எதிர்க்கட்சி தலைவர் இயேசுநாதர் என்று சொன்னது பெருமையாக இருக்கிறது, என்னை சிலுவையில் அறையாமல் இருந்தால் சரின்னார். உடனே பேரறிஞர் அண்ணா மெத்த படித்தவர் இல்லையா, இயேசுநாதரை சிலுவையில் அறைந்தது அவரோடு இருந்தவர்களை தவிர எதிர்கட்சிக்காரர்கள் இல்லைன்னார். அப்ப சிஎஸும் சந்தோஷப்பட்டாரு, அண்ணாவும் சந்தோஷம். எதுக்குன்னா அறிஞனை அறிஞன் மதிப்பான். நாம் ஒரு இடத்துல இருக்கணும்னா கலகலப்பு இருக்கணும் சார், கலவரம் இருக்கக்கூடாது. அதுதான் நமக்கு நிறைய நிறைய கற்க வேண்டியது ஏகப்பட்டது இருக்குது சார். கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இவன் என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, சொல்லவே சொல்லாது. நான் சொல்றது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தி கோயம்பேடுல மார்க்கெட்லேருந்து வரும் பஸ்ஸு வரும். மார்கழி மாதம் காலையில் வெடிய வெடிய நாலு மணிக்கு பஸ் வரும். அந்த பஸ்ஸில் யார் வருவாங்கன்றீங்க? கிராமங்களுக்கெல்லாம் காய்கறியை விற்கிறதுக்கு அவங்க தான் வாங்கின்னு வருவாங்க, கூட கூடையாக வாங்கின்னு. ரெண்டு அம்மா போய் ரெண்டு கூடையில் காய்கறி வாங்கின்னு வந்து ஓடியாந்து ஒரு ஜன்னலில் ஒன்று உட்காந்து இன்னொரு ஜன்னலில் பேக் சீட்டில் ஒன்று உட்காந்துது. நம்மால் ஒருத்தன் மூட்டையில் கட்டின்னு அந்த காய்கறியை தூக்கின்னு பின் சீட்டில் மூணு பேர் தான் உட்காந்தான். சரி டைம் ஆகி போச்சு, ஃபஸ்ட்டு சிங்கிள் மூணு பேராவது இருக்கிறானே, நான் லக்கேஜ் போட்டுருவோன்னு சொல்லி டிரைவருக்கு விசில ஊதுனாரு. கா வண்டி புறப்பட்டுட்டுது. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும். மார்கழி குளிர், காற்று உசு உசுன்னு அடிக்குது. முன்னாடி உட்காந்த அம்மா சொல்லுது, ஏ கண்டக்டருங்க வா, இந்த சட்டரை மூடு, இந்த காற்று அடிச்சா நான் எனக்கு உசுறு போடும், மூடுன்னுது. மூடிட்டான். பின்னாடிக்கிறவன் அந்த அம்மா கத்துது, என்ன அவ சொல்லிட்டா மட்டும் நீ மூடிடுற அந்த சட்டரை திரையா, காற்று இல்லாத ஏன் மூச்சு உயிர் போடும் போலக்குது தேரன்னு. அவனுக்கா ஃபஸ்ட்டு சிங்கிளே என்னடா தகராறு, இப்போ அவன் மூடுறதா திறக்கிறதான்னு அவன் யோசிக்கிறான். பின்னாடி இருந்த நம்மால் சொன்னான், ஒரு அஞ்சு நிமிஷம் மூடு, ஒன்று போகட்டும், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் திற, இன்னொன்று போகட்டும், நிம்மதியாக போகலாம், அதுக்கு ஏன் நீ டென்ஷன் ஆகிறேன்னா. அதுக்கு அவன் சொன்னார், கண்டக்டர் சொன்னார், நீ சொல்லிட்டு போடுவ, இந்த ரெண்டும் போயிட்டாக்கா அந்த வீட்டுக்காரனுக்கு எவன்டா பதில் சொல்கிறதுன்னா, அதை பற்றி நீ கவலைப்படாத, அது நான் தான்னா.
இப்போ அவனுக்குள்ள அவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குதுன்னு கண்டக்டருக்கு தெரியுமா? அவர் விசாரணை பண்ணி என்கொயரி பண்ணி ஏற்றுறாரு. நீங்கள் எல்லாருக்கிட்டையும் டக்குன்னு அவசரப்பட்டு எதையுமே பேசிடக்கூடாது. உலகம் இப்போ யாராக இருந்தாலும், மகளாக இருந்தாலும் மகனாக இருந்தாலும் இப்போல்லாம் வந்து அறிவுரை சொல்கிற வேலையே கிடையாது சார். எல்லா இடத்துலையுமே நான் பார்க்குற உண்மை சொல்கிறேன். ஆசிரியரை பற்றி அம்மா சொன்னாங்க, ஆசிரியர்கள் நம்ம படிக்கிற காலத்துலலாம் இருந்தது நிலைமை வேறு. இப்போ வாத்தியாருங்க படுற பாடு இருக்குது, கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. உண்மைங்க. சேலத்துலேருந்து ஒரு வாத்தியார் போன வருஷம் கூட எனக்கு ஒரு ஃபோன் பண்ணார் சார். ஆறாம் கிளாஸ் பையன் ஒருத்தங்கிட்ட படுத்தனா சார், என்ன மனசே கஷ்டமாகுது. என்ன சார் படுத்தனான்னு? ஒரு நல்ல குடிமகனுக்கு எதிராக வேணும்னு கேட்டேன், ஊருகான்ட்டான் சார். நான் கேட்குறேன், அந்த ஆசிரியர் என்ன பாடுபட்டிருப்பார்? அவராக சொல்லுவார் சார், இன்றைக்கி ஆசிரியர்களுக்கு கஷ்டமான சூழ்நிலை சார், விளையாட்டுக்கு சொல்லலை. எவ்வளோ நெருக்கடியை சமாளிக்கிறாங்க தெரியுமா? நாங்கள்லாம் கூட ஜெயிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம். இப்போ இருக்கிற நெருக்கடி அவங்ககிட்ட அணுகுமுறையை அவங்க மாற்றிக்கிறாங்க. இப்போ அதிகாரம் பண்ண முடியாது சார், அணுகுமுறை அன்பை தான் கையில் எடுக்கணும். உண்மையிலேயே பல அரசு பள்ளிகளில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வாங்கி கொடுக்குறான்னா அந்த ஆசிரியர் தெய்வங்களை நான் பாராட்டுகிறேன். உழைக்காம வராது சார், அது உழைக்காம வராது. அவங்க எல்லாத்தையும் தாங்கிக்கிறாங்க சார். தாக்குதலை கூட தாங்குதலாக மாற்றி அவமானங்களை வெகுமானங்களாக மாற்றிக்கொள்ளுகிற பக்குவம் என்று ஒன்று இல்லை என்றால் அது சாதிக்க வாய்ப்பே கிடையாது. மகாத்மா காந்தி என்ற ஒற்றை மனிதனே போதும்னு அந்த ஒத்தை நாடி ஒற்றை மனிதனே போதும் சொன்னாங்கல்ல, உண்மையா நல்ல செய்தி அது. தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கட்டு பாழ்பட்டு நின்றதாம் ஓர் பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தி மகாத்மா. எவ்வளவு பெரிய விஷயம். அவர் தானே போனார். அதே வட்டமேஜ மாநாட்டுக்கு போறார் இங்கிலாந்துக்கு. நான் இங்கிலாந்துல பதினஞ்சு நாள் சுத்தினேன். வட்டமேஜை மாநாட்டுக்கு போறாரு. போறதுக்கு நாளைக்கு வட்டமேஜை மாநாடு, முதல் நாளே போறார் சார். தான் என் தங்கன இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு போறாரு. எவ்வளவு அனுபவம். தங்கன இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு போறாரு. பத்து மணிக்கு மாநாடு தொடங்குதுன்னா இங்கிருந்து புறப்பட்டு அங்கே போய் சேர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்ன்றதை கணக்கிடுவதற்காக முன்னாடி போய் பார்க்கிறார் சார். எவ்வளோ பிளானிங். ஆனால் அங்கே இருந்த கேட்டில் இந்த செக்யூரிட்டி கேட்டான், நீங்கள் தான் மிஸ்டர் காந்தியோ? ஆமாம். பார்த்தா வத்தலும் தொத்தலமா இருக்கிற, நாளைக்கு மாநாட்டில் கூட கடந்து கலந்துக்க முடியாது போல நிலையில இருக்கிற, ஒருவேளை பொட்டுன்னு இப்பயே போயிட்டீன்னா உன்னை இங்கிலாந்தில் புதைக்கிறதா இந்தியாவில் புதைக்கிறதான்னு கேட்டான். காந்தி புன்னகையோடு சொன்னார். காந்தி புன்னகையோடு சொன்னார். அவருக்கு எப்பயும் புன்னகை தான் இல்லையா? பொக்கவாய் புன்னகை. அந்த புன்னகையை வெல்கிற புன்னகை யாருக்குமே வராதையா. அப்படிப்பட்ட ஒரு புன்னகை. அன்னை தெரசாவினுடைய சுருக்கம் வாய்ந்த முகம்தான் பேரழகு. பொக்கைவாய் புன்னகை தான் உலகத்தையே ஜெயித்த பேரழகு. இல்லை, நம்ம விளம்பரத்துக்கு வர்றதெல்லாம் அழகுன்றோம், பேரழகு. ஒன்று தெரிஞ்சுக்கணும் சார், காந்தியை நமக்கு கற்றுக் கொடுக்குறாரு. அஞ்சு ரூபா நோட்டை பாருங்கள், ஐம்பது ரூபா நோட்டை பாருங்கள், நூறுரூவா நோட்டை பாருங்கள், ஐநூறுரூவா நோட்டை பாருங்கள், காந்தி படம் எல்லாத்துலேயும் சிரிப்பார். அஞ்சு ரூபாயிலும் அதே சிரிப்பு தான், ஐம்பதுலேயும் அதே சிரிப்பு தான், நூறுலேயும் அதே சிரிப்பு தான், ஐநூறுலையும் அதே சிரிப்பு தான். எல்லா ரூபாயிலும் ஒரே மாதிரி தான் சிரிக்கிறார். நாம தான் ரூபாய்க்கு தகுந்த மாதிரி சிரிக்கிறோம்.
தன்னை சரிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் நெஞ்சம் அறிவதாகிய ஒன்றைக் குறித்து பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னால் அதைக் குறித்து தன் நெஞ்சமே தன்னை வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் என்று உள்ளம் உணர்த்துவதைச் சொல்ல வேண்டா. சொன்னால் அதைப் பொய் என்று உலகு அறிய நேரும்போது தன் மனமே தன்னைச் சுடும். கலைஞர் விளக்க உரை. மனச்சாட்சிக்கு எதிராக பொய் சொல்லக்கூடாது. அப்படிச் சொன்னால் சொன்னவரின் மனமே அவரைத் தண்டிக்கும். தன்னை சரிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் நெஞ்சம் அறிவதாகிய ஒன்றைக் குறித்து பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னால் அதைக் குறித்து தன் நெஞ்சமே தன்னை வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் என்று உள்ளம் உணர்த்துவதைச் சொல்ல வேண்டா. சொன்னால் அதைப் பொய் என்று உலகு அறிய நேரும்போது தன் மனமே தன்னைச் சுடும். கலைஞர் விளக்க உரை. மனச்சாட்சிக்கு எதிராக பொய் சொல்லக்கூடாது. அப்படிச் சொன்னால் சொன்னவரின் மனமே அவரைத் தண்டிக்கும். தன்னை சரிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் நெஞ்சம் அறிவதாகிய ஒன்றைக் குறித்து பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னால் அதைக் குறித்து தன் நெஞ்சமே தன்னை வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் என்று உள்ளம் உணர்த்துவதைச் சொல்ல வேண்டா. சொன்னால் அதைப் பொய் என்று உலகு அறிய நேரும்போது தன் மனமே தன்னைச் சுடும். கலைஞர் விளக்க உரை. மனச்சாட்சிக்கு எதிராக பொய் சொல்லக்கூடாது. அப்படிச் சொன்னால் சொன்னவரின் மனமே அவரைத் தண்டிக்கும். தன்னை சரிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் நெஞ்சம் அறிவதாகிய ஒன்றைக் குறித்து பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னால் அதைக் குறித்து தன் நெஞ்சமே தன்னை வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் என்று உள்ளம் உணர்த்துவதைச் சொல்ல வேண்டா. சொன்னால் அதைப் பொய் என்று உலகு அறிய நேரும்போது தன் மனமே தன்னைச் சுடும்.
கலைஞர் விளக்க உரை. மனச்சாட்சிக்கு எதிராக பொய் சொல்லக்கூடாது. அப்படிச் சொன்னால் சொன்னவரின் மனமே அவரைத் தண்டிக்கும். தன்னை சரிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் நெஞ்சம் அறிவதாகிய ஒன்றைக் குறித்து பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னால் அதைக் குறித்து தன் நெஞ்சமே தன்னை வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் என்று உள்ளம் உணர்த்துவதைச் சொல்ல வேண்டா. சொன்னால் அதைப் பொய் என்று உலகு அறிய நேரும்போது தன் மனமே தன்னைச் சுடும். கலைஞர் விளக்க உரை. மனச்சாட்சிக்கு எதிராக பொய் சொல்லக்கூடாது. அப்படிச் சொன்னால் சொன்னவரின் மனமே அவரைத் தண்டிக்கும்.